பிரியமானவர்களே, இந்த காலை தியானத்திலே ஆண்டவர் நம்மோடு கூட பேச விரும்புகிற ஒரு வார்த்தையை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம். இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளோடு ஒரு நெருங்கின உறவை, ஐக்கியத்தை வைத்துக்கொள்ள அவர் விரும்புகிறார். நாம் யாரை அதிகமாய் நேசிக்கிறோமோ அவர்களைத்தான் வீட்டிலே நாம் சமையலறை வரை கொண்டு சென்று அவரோடு அமர்ந்து உணவருந்துவோம். நம் வீட்டுக்கு வருகிற எல்லா உறவினர்களையும் அல்லது எல்லா நண்பர்களையும் சமையல் கட்டு வரை நாம் அழைத்து செல்வதில்லை. சமையல் கட்டு வரை ஒருவரை அழைத்து சென்று அவரோடு கூட அமர்ந்து நாம் சாப்பிடுவோமானால் அவருக்கும் நமக்கும் இடையில் இருக்கிற ஐக்கியம் அதிகம். இங்கே ஆண்டவர் படைத்த தெய்வம், படைக்கப்பட்ட நம்மிடத்தில் அவர் சொல்லுகிறார், உன்னோடு கூட நான் உணவருந்த விரும்புகிறேன், உன்னுடைய குடும்பத்திலே ஒருவனாக நான் இருக்க விரும்புகிறேன். எவ்வளவு பெரிய சிலாக்கியம் பாருங்க. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் சொல்லுவார்கள், இந்த கலைஞர் அவரிடத்திலே வந்து அவர் அவர் யார் சொன்னாலும் கேட்பார், காது கொடுத்து. அப்பொழுது ஒருவர் சொல்லியிருக்கார், நீங்கள் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு கலைஞர் தன்னுடைய பாணியிலே பதில் சொல்லியிருக்கிறார், நான் அவரை ஏற்றுக்கொள்வதா? அவர் அல்லவா என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும்? நான் ஒரு சாதாரண மனிதன், அவர் கடவுள். அவரை நான் ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு நான் ஒன்றும் புனிதர் அல்ல. அவருடைய பார்வையிலே நான் ஒரு பாவிதான், அவர்தான் என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் சொன்னார். அவர் சொன்னதிலே பல அர்த்தங்கள் உண்டு. அதை ஆண்டவர் இங்கே நமக்கு சொல்லுகிறார். எப்பா, உன்னை ஏற்றுக்கொள்ள நான் வந்திருக்கிறேன், உன்னோடு உன் குடும்பத்தில் ஒருவராய் உன்னோடு ஐக்கியம் கொள்ள நான் விரும்புகிறேன். எப்படி? உன்னுடைய நண்பரை போல உன்னுடைய உணவருந்தும் மேஜை வரை நான் உன்னுடைய வீட்டுக்குள்ளே வந்து உன்னோடு கூட அமர்ந்து உணவருந்த விரும்புகிறேன் அவர் சொல்லிட்டார். இப்போ அவர் சொல்றாரு, உன் வீட்டு வாசல்ல நின்றுட்டு இருக்கேன்பா, கதவை தட்டி கொண்டிருக்கிறேன். நீ உன் வீட்டு வாசல் கதவை திறந்து என்னை உள்ளே வர சொல். அவ்வளோ பெரிய தெய்வம் இவ்வளவு சின்ன மனிதராய் உன்னிடத்துல என்னிடத்துல அவர் சொல்றாரு, உன்னோடு அமர்ந்து உணவருந்த விரும்புகிறேன். எவ்வளோ பெரிய சிலாக்கியம். ஆண்டவரே உள்ளே வாங்க ஆண்டவரே, உங்களை நான் வெளியில நிற்க வச்சுட்டேனே. ஒருவேளை இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் முதல் முறையா இயேசுவை நீங்கள் கேள்விப்படுவீர்களானால் உடனே சொல்லுங்க, ஆண்டவர் எவ்வளோ வருஷம் உங்களை வெளியில நிப்பாட்டிட்டேன், இதோ வாசற்படியிலே நின்று கதவை தட்டுகிறேன். என்ன பொருள் தெரியுமா? உன்னுடைய வாழ்வின் கதவை தட்டி கொண்டிருக்கிறார், உன்னுடைய இருதய கதவை தட்டி கொண்டிருக்கிறார். நீ உன் வாழ்க்கையை திறந்து ஆண்டவரை உன் வாழ்வில் ஏற்றுக்கொள். அவர் உன்னோடு அமர்ந்து உன் லெவலுக்கு அவர் தன்னை குறைத்து கொண்டு உன்னோடு கூட சரிசமமாய் உணவருந்த விரும்புகிறார், உன்னோடு பேச விரும்புகிறார், உன்னோடு கலந்துரையாட விரும்புகிறார், உன் கூடவே இருக்கணும்னு விரும்புகிறார். தெய்வம் உன்னோ ஏற்றுக்கொள்வேன் என்று அவர் சொல்லிட்டார். இனி நீ தான் உன் வாழ்க்கையை திறந்து உள்ள கொடுக்கணும். ஆண்டவர்கிட்ட அந்த காலை வேளையில சொல்லுவோம், ஆண்டவரே மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். என்னுடைய வாழ்வின் வாசற்படியிலே வந்து நின்று கதவை தட்டி கொண்டே இருக்கீங்கப்பா. நான் இப்பொழுது என் வாழ்வை திறந்து கொடுக்கிறேன், உம்மை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். எனக்குள்ளே நீங்க வாங்க, என்னோடு கூட அமர்ந்து எனக்கு உதவி செய்யுங்க, என்னை வழி நடத்துங்க, பிரச்சனைகளிலிருந்து எனக்கு விடுதலை தாங்க. இந்த நாள் முழுவதும் என்னோடு கூட வாங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.